Good morning, காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் விஜய் நம்பியார், வேல்ஸ் அகாடமியோட ஃபவுண்டர். தொடர்ந்து நம்ம காலையில் five to ten minutes message சொல்கிறோம். இந்த mind renewal message mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரெனியூவல் ப்ரோக்ராம் இருபது வருஷம் ரிசர்ச் இருந்தும் இருபத்தஞ்சி வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்டு இருக்கிறோம். இதை தொடர்ந்து கேட்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் இந்த காலையில் இந்த பத்து நிமிஷத்தை விட்டுட்டா பாக்கி எல்லாம் உலக சத்தம் தான் கேட்குறீங்க. உலக ஆளுங்க பேச்சு, உலக ஆளுங்க விஷயம், டிவி, நியூஸு இதெல்லாம் தான் பார்த்துட்ருக்கீங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பத்து நிமிஷம் கேட்டது காணாமல் போயிடும். அதனால் கவனமாக கேளுங்க. இதை திருப்பி ரிப்பீட் பண்ணிமோன்னா கேளுங்க. அப்புறம் நம்மளோட நிறைய மெசேஜ் இருக்குது, எல்லாமே கேட்டுகிட்டு இருங்க. டைம் கிடைக்குமெல்லாம் கேளுங்க. அப்போ தான் இந்த உலகத்தோட சக்தியிலேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த உலகத்தோட சக்தி என்ன கிடைக்கும், என்ன கொடுக்கும் உங்களுக்கு, என்ன வேதனை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், எப்போ பாரு பிரச்சனை கொடுக்கும், கொஞ்ச நேரம் என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கும், சந்தோஷத்தை தரும், அதுக்கப்புறம் திருப்பி தலையை சாப்பிட்டுட்டே இருக்கும். இதுதான் வேலை. எப்போ பார் வேதனையும் சந்த கவலையும் எப்போ பார் அதே தான் இருக்கும். அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கணுன்னா ஒரே வழி, இந்த நல்ல வார்த்தைகளை கேளுங்கள். இந்த விஷயம் கடவுளின் விஷயம். இதை எவ்வளோ தூரம் கேட்குறீங்களோ அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோ நிம்மதி கிடைக்கும். இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். அது குழப்பத்தை தரும், இது தெளிவு கிடைக்கும். அதனால் இதை தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அதாவது விக்னேஸ்வரோட பெரிய ரகசியம் ஒன்று இருக்குது. விநாயகரோட பிள்ளையானவருடைய ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. பிள்ளையானவர் இந்த உலகத்துக்கு வந்தது எதுக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஓம் என்ற வார்த்தை மனிதனாக இந்த உலகத்துக்குள்ளே வந்தது அப்படின்றதும் தெரியாது. பிள்ளையானவருடைய பெரிய பெரிய அதிசயங்கள் தெரியாது. அவர் தலை எப்படி போச்சு, எப்படி யானை தலை வந்ததுன்னு தெரியாது. அதனால் எப்படி அவர் ஆண்டி ஆனாருன்னு தெரியாது இல்லையா? அதில் முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். பிள்ளையானவர் வந்துட்டு என்ன பண்ணார் தெரியுமா? கெட்ட சக்தியோட தலையை அடித்து உடச்சிட்டார். கெட்ட சக்தியோட சிந்தனை, பேச்சு எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் வராத மாதிரி பண்ணிட்டார். அதனால்தான் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிள்ளையானவரோட விஷயத்த விநாயகர் செஞ்சதை, பிள்ளையானவர் செஞ்சதை இவங்க எல்லாமே ஒரு ஒரு என்ன சொல்கிறாங்க, உருவம் கொடுத்துட்டாங்க. அதனால் சிவனோட நிறைய விஷயங்கள் பிள்ளையானவர் செய்ததெல்லாம் சிவன்னு சொல்லிட்டாங்க. அப்படியும் இருக்குது. அதில் ஒன்று தான் நடராஜர் சிலை. நிச்சயமாக நடராஜர் சிலை வி விநாயகரோடது. இது வந்து யாருக்கும் தெரியாது. விநாயகர் யானை தலையை வச்சு உட்கார வைக்கதான் தெரியுமே தவிர அவர் செஞ்ச செயல்பாடுகள் யாருக்குமே தெரியாது. அதில் ஒரு செயல்பாடு தான் இந்த நடராஜர் சிலையாக அவங்க வச்சுருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. நடராஜர் சிலையில் பெரிய பெரிய விஷயம் என்னென்னா அவர் நடனம் ஆடுறார்ன்றது தான் பெரிய விஷயம். ஆனால் எங்கே நடனம் ஆடுறார் அப்படின்னா, சொல்கிறதே மாடுன்னு ஒரு பேர். ஏன்னா சுடுகாட்டில் நடனம் ஆடினார். அதுக்கு அர்த்தம் என்னென்னா, சாவை ஜெயிச்சுட்டு நடனம் ஆடினார். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? கெட்ட சக்தியை காலில் போட்டு மிதித்து நடனம் ஆடினார். நிறைய பேருக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனால் நடராஜர் சிலை கீழே ஒரு பொம்மை மாதிரி ஒன்று இருக்கும், அது மேலே கால் வச்சுருப்பார், இவ்வளோதான் தெரியும். ஆனால் அது பெரிய விஷயம். பிள்ளையானவர் இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு முன்னாடி ஜெயிச்சு அவரை போட்டு மிதித்து அவன் தலையை போட்டு நசுக்கிட்டு தான் போனார். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அவன் உங்கள் வாழ்க்கையில் விளையாடவே முடியாது. அவனோட சிந்தனை, அவனோட திங்கிங், அவனோட ஐடியாஸ், அவனோட பிளான் எதுவுமே உங்கள் வாழ்க்கையில் ஒர்க் பண்ண முடியாது. யார் வாழ்க்கையில்? விநாயகர் யார் சரியாக தெரிஞ்சுக்கிறீங்களோ, பிள்ளையானவர் யார் சரியாக தெரிஞ்சுக்கிறீங்களோ, புரிஞ்சுக்கிறீங்களோ, அவரை தெளிவாக தெரிஞ்சுக்கிறீங்களோ, நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு ஆறு வா மாதம் தொடர்ந்து ஒரு வா வாரத்தில் ஒரு நாள் வந்து கேட்டு தெளிவடைஞ்சால் மட்டும்தான் அதோட தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக வச்சுருக்கு கெட்ட சக்தி. சிம்பிள் விஷயம், ஆனால் ரொம்ப காம்ப்ளிகேட்டட். எல்லா மதத்தையும் கொண்டு வந்து கிறிஸ்டியன், இந்து, முஸ்லீம் எல்லாத்தையும் கொண்டு வந்து குழப்பி அந்த கான்செப்டே குழப்பி வச்சுருக்கு. அது தெளிவடைந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப தெளிவடைஞ்சு அவர் எப்படி தண்டத்திலே, அதனால தான் அவருக்கு பேர் தண்டாயுதபாணி. ஏன் தண்டத்திலே, தண்டத்தில் தான் இதெல்லாம் நடந்தது. ஓகே, அப்போ தண்டம் என்பது என்ன என்பதும் தெரியணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. பல விஷயங்களும் நீங்கள் வந்தால் தான் தெரியும். நிறைய பேர் ஓடி போயிட்டீங்க. கொஞ்சம் பேர், சாரி நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேர், ஒன்று ரெண்டு கேஸ் ஓடி போயிடுச்சு. அது என்ன நினச்சிட்டு இருக்குன்னா, தூரம் போய் இந்த மெசேஜ் இப்படியே கேட்டு அப்படியே போயிடலாம், எதுக்கு போய் கேட்கணும் அப்படின்னு. நிறைய பேர் குடும்ப குடும்பமாக வரீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு தொடர்ந்து இதை புரிஞ்சு தொடர்ந்து எங்கள் கூட கொஞ்சம் நேரம் ட்ராவல் பண்ணாதான் கிளியராக இந்த விக்னேஸ்வரோட எல்லா விநாயகரோட பிள்ளையானவரோட எல்லா ஆக்டிவிட்டியும் புரியும். அதனால தான் நடராஜர் சிலைல வந்து விநாயகர் இருக்காருன்றது யாருக்குமே தெரியாது. அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா, கெட்ட சக்தியின் தலையை மிதித்து நாசம் பண்ணிட்டார். அதனால் என்ன பண்ணுறோம், கெட்ட சக்தியோட எந்த பிளானும் ஐடியாவும் உங்ககிட்ட நடக்காது. யாருக்கிட்ட நடக்காது? பிள்ளையானவரை சரியாக தெரிஞ்சவங்கக்கிட்ட நடக்காது. இந்த பிள்ளையானவரை சரியாக தெரியாதவங்கக்கிட்ட என்ன ஆகுதுன்னா, தலை நசுக்கப்படவில்லை. நல்லா புரிஞ்சுங்க. நசுக்கப்பட்டது யாருக்கு? யாரெல்லாம் பிள்ளையானவரை ஒத்துக்கிறீங்களோ, யாரெல்லாம் சரியாக புரிஞ்சுக்கிறீங்களோ, சரியாக புரிஞ்சிக்க ஆர்வத்தோடு வரீங்களோ, ஆர்வம் தெரிஞ்சுக்கிறீங்களோ, அவங்களுக்கு மட்டும்தான்.
இந்த புரியாதவங்களுக்கு தெரியாதவங்க இருக்காங்கள்ல, இந்த வெறுக்கிறவங்க, ஐயோ எல்லாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஓடுறாங்கல்ல, அவங்களுக்கு அவன் தலை நல்லா ஒர்க் பண்ணுது. ஆனால் பாருங்கள், அவங்க வாழ்க்கையெல்லாம் எப்போ பாரு பிரச்சனை, கடன், தொல்லை, வியாதி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் துடிக்கிறது, ஒரே குழப்பம், டென்ஷன், குடும்ப பிரச்சனை எல்லாமே வந்து தலை பிச்சுக்கிட்டு இருக்கும். அது எப்படி அந்த தலை பிச்சுக்கிட்டு இருக்குது தெரியுமா? இவனுடைய ஐடியாஸ், இவனுடைய பிளான்ஸ் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது. அதெல்லாம் உள்ளே வந்து அவன் சொல்லி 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 தான் உங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ நாள் அதெல்லாம் செஞ்சு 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 தான் இப்படி ஆயிட்டீங்க. ஏன்? அவனோட திங்கிங், அவனுடைய பிளான், அவனுடைய ஐடியாஸ் எல்லாமே நீங்கள் எடுத்துருக்கீங்க. அவன் உள்ளே இருந்து சொல்ல சொல்ல நீங்கள் எடுத்துட்டீங்க. இப்போது விநாயகரை நீங்கள் கிளியரியாக கிளியராக தெரிஞ்சுக்கும் போது, கரெக்டாக முருகர் யார் விநாயகர் யார் ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது அவனை அவனுடைய தலையை மிதித்தது உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அப்போ என்ன ஆகும்? அவனோட பிளான்ஸ், அவனோட ஐடியாஸ்லாம் தினி இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள்ளே வரவே வராது. என்ன வரும்? கடவுளோட ஐடியாவும் கடவுளோட பிளான்ஸும் கடவுளோட திங்கிங்கும் கடவுளுடைய எல்லா டெ உங்களை உங்கள் ஃப்யூச்சர் பிளானிங்கும் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். அப்படி திங்க் பண்ணும்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த திங்கிங் உள்ளே போய் திங்க் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. வாழ்க்கையில் ஏன் தோல்வி அடைஞ்சாங்க, ஏன் தோல்வி அடைஞ்சிங்க இது வரைக்கும்? அதுக்கு காரணம் இந்த பிள்ளையானவருடைய ஐடியாஸு உங்களுக்கு வரல. கெட்ட சக்தியோட ஐடியாஸ் தான் இருந்தது. அவன் தலை தான் பயங்கரமாக வேலை செஞ்சுது, இவரோட தலை உங்களுக்கு வேலை செய்யலை. இனிமே அவருடைய தலை வேலை செய்யும், அவருடைய சிந்தனைகள் உங்களுக்குள்ளே வரும். எப்போ வரும்? பிள்ளையானவரை சரியாக நீங்கள் புரிஞ்சு ஆறு மாதத்துக்குள்ளே பக்காவாக தெரிஞ்சு எழும்புவீங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியும் இவர் தான் அப்படின்னு. அப்படி தெளியும் போது தான் உங்களுக்கு வரும். இல்லாட்டி பிரச்சனையிலே இருப்பீங்க. இங்கேருந்து ஓடி போய் கூட உங்களை பிரச்சனை ஓடி போனவங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஓடி போயும் பிரச்சனை தீரப்போகிறதில்ல. திரும்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அந்த ஒன்று ரெண்டு கேஸுக்கு சொல்கிறேன், மற்றவங்களாம் வரீங்க, நிச்சயமாக கேட்குறீங்க. பலமாக கேளுங்க, பலமாக இந்த சக் சக்தியை எடுங்க, வெற்றி பெறுங்க. சிந்தனை ஃபுல்லாகவே கடவுளுடைய சிந்தனையாக மாறட்டும், பிள்ளையானவருடைய சிந்தனையாக மாறட்டும், கெட்ட சக்தியின் தலை ஒடிக்கப்படட்டும். எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.